Welcome to YouTube சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் சந்தித்த இடம் பாதாள செம்பு முருகன் அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். சுற்றி உள்ள அழகெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இயற்கை காட்சி மாதிரி ஒரு பழமையான ஒரு கிராமம் நல்லாயிருக்கு. அதில் ஒரு முருகர் கோயில் நாங்கள் வந்து பார்த்ததில் அவ்வளோ அருமை. இங்கே கருங்காலி மாலைலாம் விற்காங்க. இங்கே வந்து நிறைய நடிகர்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் ஃபேமஸ் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த கோயிலில் ஒரு பேச்சு அடிபடுது பிரபலமான. அதுக்கப்புறம் அப்படி இந்த லைனில் வந்தீங்கன்னா, க்யூவில் வந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கோயில் அவ்வளோ அருமையாக ஒரு பெரிய கருப்புசாமி கோயில் இருக்குது. நல்லா பார்க்கவே அருமையான நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க கோயிலை. அதனால் தயவுசெய்து ஒரு முறை வந்து பாருங்கள், உங்கள் மாற்றங்களை தெரிந்து கொள்வீர்கள். அப்புறம் இந்த கோயிலில் ஒரு பெரிய இது என்னென்னா, இந்த சாமிகிட்ட வந்து பேசக்கூடாது, சரிங்களா? வரங்க எதுவுமே பேசக்கூடாது, அமைதியாக வந்து சாமி கும்பிட்டு போகணும். வந்து அண்டர் கிரவுண்டுக்கு கீழே தான் அந்த முருகர் இருக்கார், அருமையான இருக்கார். அப்புறம் முருகரை வந்து நம்ம படம் எடுக்க முடியாது, அது வந்து நல்லது கிடையாது. அதனால் நம்ம இந்த மட்டும் பார்த்துருக்கோம். நம்ம அப்படியே வெளியே போய் மற்றதை பார்ப்போம். இந்த கோயில் எப்படி அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? குபேரலிங்கம் இது இதுதான் அதில் உள்ள சுற்றி இருக்கிற இடம். நிறைய நடிகர் நடிகைகள்லாம் வந்திருக்காங்க. நிறைய முக்கியமாக தனுஷ்லாம் இங்கே தான் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, ஆனால் சொல்லப்படுகிறது. நீங்களும் ஒரு முறை வாங்க. பாதாள செம்பு முருகன் படத்தை பார்த்தீங்களா பின்னாடி இதுதான் இருப்பார், அருள் பாலிப்பார். நல்ல அருமையான இடம் பிளேஸு. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, சரிங்களா? மறந்துடாதீங்க. அடுத்தடுத்த நல்ல வீடியோ நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.